Jai Sneham Films YouTube channel viewers அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இந்த வீடியோலையும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான காமெடியான பல வீடியோக்களின் தொகுப்பை பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். எத்தனையோ சண்டையை பார்த்துருப்பீங்க, இப்படி ஒரு சண்டையை கண்டிப்பா வாழ்நாள் முழுக்க பார்த்துருக்க மாட்டீங்க. நீங்க பாருங்க.
अरे पप्पा बियाई गई बियाई गई बियाई गई।
மிகவும் சத்தமாக ஒலி எழுப்பக்கூடிய ஐந்து விலங்குகளை குறிப்பிடுக அப்படின்னு கேட்டாக்கா, Tamil teacher, English teacher, maths sir, அறிவியல் மிஸ்ஸு, சமூக அறிவியல் சாரு, சத்துணவு ஆயாவும். அஞ்சு தான் கேட்டிருந்தாங்க கொஸ்டினா. நம்மால் ஒன்று எக்ஸ்ட்ராவே சேர்த்து எழுதிட்டான் பாருங்க தமிழ்ல. ஐஃபோன் ஃபிஃப்டீனு ரொம்ப சீக்கிரமா ஆப்பிள் கேரை வந்துட்டு யூஸ் பண்றதுக்கான பாக்கியம் உங்களுக்கு தான் கொடுத்து வச்சிருக்காட்டாங்க. ஐடியா தெரியாத ஆளுங்களா இருக்காங்க. நீங்க இந்தியா வந்து பாருங்க, பல்லாலே எத்தனை பாட்டில் ஓப்பன் பண்றோம்னு சொல்லிட்டு. ரொம்ப சந்தோஷமா இருந்தோம்னாக்கா அந்த டைம்ல நமக்கும் தான் இப்படி நிதானம் இழந்து போகும். பிரதர், நீங்க அதை வெளியில வர வைக்கிறதுக்கு ட்ரை பண்றதை விட்டுட்டு ரேடியேட்டரை மூடி போக வேண்டிய இடத்துக்கு போனதுக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு பாயில்டு ரேட் உங்களுக்கு கிடைக்கும் சாப்பிட்றதுக்கு. எல்லா குரூப்லேயுமே இப்படி ஒரு ஆள் இருக்கதையா செய்யறான். என்னமோ அவன் பண்றது தான் கரெக்டுன்னு நினச்சிட்டு பண்ண ஆரம்பிப்பாங்க. கரண்ட் ஃபைனான்சியல் கண்டிஷனா உங்களுக்கு எப்படி இருக்குதுன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க.
Cuci sik kono.
India not for beginners. ஒரு விஷயத்த கரெக்டாக செய்யறதுக்கு எப்படி பிளான் போட்டு எக்ஸிக்யூட் பண்ணணும்னு உன்னை பார்த்து கற்றுக்கணும். ஏன்பா நீ அப்படியே விட்டுருந்தீங்கனாக்கா ஒரு டிவி ஆடாவது போயிருக்கும். அதை காப்பாற்றுறன்னு ட்ரை பண்ணி இப்போ எத்தனை டிவி போச்சு பார்த்தீங்களா? ஒருவேளை ஓவரா தண்ணி பாய்ச்சி வேலை வாங்குறானுன்னு பாம்பு அவதாரம் எடுத்தா பயப்படுறானுங்களான்னு பார்த்துருக்குமா அந்த பைப்பு?
வானம் மூடிக்கிட்டு இருக்கிறதுனால வீட்டுக்குள்ளார காஞ்சாக்கா துணி எப்படி இருந்தாலும் காயாதுன்னு வெளியில கொண்டு போய் காய வச்சுன்னு வரலான்னு வண்டி எடுத்துன்னு கிளம்பிடுச்சோ. ஓ, இதுதான் ஒருவேளை சொன்னதை திரும்ப சொல்லும் கிளிப்பிள்ளையோ. கலியுகம் எப்படி போயிட்டு இருக்கு பார்த்தீங்களா? ஒரு உணவுப் பொருள் கூட செல்போனா தெரியுது பாருங்க குழந்தைங்களுக்கு. சிங்கிளாவே வாழ்ந்துகின்னு இருந்த என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டோடைய கடைசி முடிவு. ஏமா இது என்ன வாயா இல்லைனாக்கா வந்துட்டு அறவை எழுந்துருமாமா? அவங்கவுங்களுக்கு கல்யாணம் ஆகும்போது கூட உண்மையிலேயே தாலியை வந்துட்டு கரெக்டாக கட்டியிருப்பாங்களான்னு கேட்டாக்கா வந்துட்டு இருக்காது. மற்றவங்களுடைய கல்யாணத்துல மட்டும் இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு சொல்ற ஆளுங்களை நம்ம பார்க்காம இருக்கவே முடியலப்பா. ஒரே நேரத்துல டேவாவும் இருக்கு நைட்டாவும் இருக்கான். இது நார்த் சீல எடுக்கப்பட்ட வீடியோ. வாங்குற காசுக்கு மேல போறான்டா கொய்யால. எக்ஸலேட்டர்ல ஹீல்ஸ் போட்டு நடந்து போற பெண்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையா போங்க. உண்மையிலேயே இப்படி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பா இருக்கு. அடேங்கப்பா, திறமைக்கும் வயசுக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாட்டி அம்மா எப்படி இவ்வளவு உயரத்துல ஏறி உக்காந்தாங்கன்னே தெரியலப்பா.
ரொம்ப பிரமாதமான வெல்டராட்டங்குது. அதனால தான் நீங்கள் கொடுத்த ஸ்கெட்சை அவ்வளோ தத்ரூபமாக கிரியேட் பண்ணியிருக்காப்புலப்பா. இந்த எல்லா குழந்தைகளுக்கும் சேர்த்து வில்லன் யார் தெரியுமா? இந்த ஆரஞ்சு கலர் டிஷர்ட் போட்டிருக்காப்புல அந்த ஆள் தான். இது மாதிரி வீடியோவை பார்க்கும்போது உண்மையிலேயே சுவாரஸ்யமா இருக்குது. ஏன்னு தெரியல. ஒருவேளை நம்மளுக்கு இப்படி நடந்தா நல்லா இருக்கும்னு தோணுதா? உங்களுடைய முதலிரவுக்கு முன்னாடியான நிகழ்வுகள் இவ்வளவு சந்தோஷமா இருந்ததா இல்லையான்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. X plus Y root X, எனக்கும் தெரியலப்பா ரூட்டு எக்ஸு கியூபு ஃபோரா, இதை சுருக்குக அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதை சுருக்கிறத விட ஃபேனில் தூக்க மாட்டேங்கன்னு தொங்கிடலாம், அதுவே மேலே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போட்டிருக்காங்க. பிரமாதமான ஐடியா தான். நடத்துங்க நடத்துங்க.
हे प्रभु, हे प्रभु, हे हरि राम कृष्ण जगन्नाथ प्रेमानंद, ये क्या हुआ? हे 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 ये क्या हुआ? हे।
என்ன அது தலைமையில இருக்கிறத முட்டை நினைச்சிடுச்சு அந்த பேர்டு. புருஷ வாயை விட பொண்டாட்டி வாயே எவ்வளவு பெருசா திறக்குது பார்த்தீங்களா? பொண்ணுங்களை எப்படி கரெக்ட் பண்றதுன்னு சொல்லிட்டு உங்களையெல்லாம் நம்ம பார்த்து கத்துக்கணும் மாட்டாங்குது மற்றவங்க எல்லாம். பலூனாவே இருந்தாலும் அது உருண்டு போகும்போது அதை பார்க்குற நம்ம மனசுக்குள்ளார ஒரு வித உணர்வு உருவாகுது. அதை எப்படி சொல்றதுன்னு உண்மையிலேயே தெரியலையே. உங்க திறமையை காட்டுறேன்னு சொல்லிட்டு ஒரு டப்பா பெயிண்டை வீணாகிட்டீங்களேப்பா. என்னடா ஒத்தாலா அவ்வளோ பெரிய மாசா தூக்கிட்டாப்புலையே அப்படின்னு பார்த்தேன். கடைசியில தான் தெரியுது அதனுடைய உண்மை என்ன அப்படின்னு. ஓ, இதுக்கு பேர் தான் மேனுவல் வைப்பரா? பொண்ணு மாப்பிள்ளை ரெண்டுமே டூ கே கிட்ஸ் ஆட்டங்குது. அதனாலதான் ஒண்ணுமே தெரியல. ஏதாவது கல்யாணம் கல்யாணத்துக்காவது போயிருந்தா தானே முன்ன பின்ன.